இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நம் ஆண்டவர் இயேசு 4000 பேருக்கு உணவு அளித்த அந்த அற்புதத்தை குறித்த பகுதி நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் வல்ல செயல்களை நம்முடைய வாழ்க்கையில புரிகிறவராக இருக்கிறார். 5 காரியங்களை நம்முடைய மனதிலே நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இந்த 5 காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பின்பற்றுகிற பொழுது, உணருகிற பொழுது நம்முடைய வாழ்விலும் அற்புதங்கள் நடக்கும். ஆண்டவர் 4000 பேருக்கு உணவை பகிர்ந்து கொடுப்பதற்கான அந்த அதிசயம் செய்வதற்கான முதல் காரணம் மார்க்கு 8:2 வாசிக்கிறோம். நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்ளுகிறேன். அன்பானவர்களை, நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளுடைய இரக்கம்தான் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, ஏற்கனவே 3 நாட்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள் என்று ஆண்டவர் பேசுகிறார். அன்பானவர்களே, அன்றைக்கு ஏராளமான மக்கள் உணவை நிச்சயமாய் கொண்டு வந்திருப்பார்கள். ஆனால் உணவு தீர்ந்த பிறகும் அதிலே கடவுளுடைய வார்த்தையினால் அவர்கள் நிரப்பப்பட்டதினால், இயேசுவின் வார்த்தைகளையே உணவாக பெற்றுக்கொள்ள அவர்கள் முனைந்ததினால் ஆண்டவர் இயேசு அற்புதத்தை செய்தார். அன்பிற்குரியவர்களே, ஜபம் என்கின்ற ஒரு உணர்வை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. 3 நாட்களாக தன்னுடைய வார்த்தைகளை கேட்க காத்து கொண்டிருந்த மக்களுக்கு தான் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறார் என்றால், நாம் ஒரு நாளைக்கு எத்தனை மணித்துளிகள் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் செலவிடுகிறோம்? நம்முடைய ஜப வாழ்வை பொறுத்துதான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில வல்ல செயல்களை செய்ய முடியும். மூன்றாவதாக, ஆண்டவர் இந்த அற்புதத்தை செய்வதற்கான காரணம் அவரே சொல்லுகிறார், உண்பதற்கு இவர்களிடம் எதுவும் இல்லை. நம்மிடம் இல்லாததை குறித்து ஆண்டவர் நன்கு அறிந்திருக்கிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையில பணத்தை வைத்திருக்கிறோம், வசதி வாய்ப்புகளை வைத்திருக்கிறோம் என்பது அல்ல, அது நமக்கு நிலை வாழ்வை கொடுத்துவிட முடியாது. மாறாக இல்லாத காரியங்கள் என்னவென்று நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்பு இல்லையா? சமாதானம் இல்லையா? மன்னிப்பு இல்லையா? இல்லாத காரியங்களை எல்லாம் எடுத்து போட முனைந்தால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். நான்காவதாக, நான் இவர்களை பட்டினியாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் தளர்ச்சி அடைவார்கள்.
அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பயணத்துல ஆண்டவருடைய ஆசீர் இல்லை என்றால் நாம் தளர்ச்சி அடைவோம் என்பதினால்தான் ஆண்டவர் நம்மை தொடர்ந்து பராமரித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவரை குறித்த அச்ச உணர்வு இல்லாத சூழ்நிலையிலும் அவர் எதிர்பார்க்கிற வாழ்க்கையை நாம் வாழாத பொழுதும், கட்டளைகளை நாம் மீறி நடக்கின்ற பொழுதும் கூட ஆண்டவர் பொறுமையோடு இருக்கிறார். காரணம், வாழ்க்கை பயணத்துல நாம் தளர்வுற கூடாது என்பதற்காய் ஆண்டவர் தன்னுடைய பரிவையும் இரக்கத்தையும் நமக்கு பொழிந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரின் பேர் இரக்கம்தான் நாம் வாழ்க்கையில தளர்ச்சி உறாதபடி நம்மை கரம் பற்றி வழி நடத்துகிறது. அன்பானவர்களை, இறுதியாக நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இந்த அற்புதத்தை செய்வதற்கு அவரே சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், இவர்களுள் சிலர் நெடுந்தொலையிலிருந்து வந்துள்ளனர். மிக முக்கியமான பாடம். இயேசுவின் வார்த்தைகளை கேட்பதற்கு நெடும் தொலையிலிருந்து சிலர் வந்திருக்கிறார்கள். இதனுடைய பொருள் என்ன? இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே நாம் பார்க்கிறோம், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள், அன்பானவர்களை, அனானிமஸ் கிறிஸ்டியன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அழைக்கப்படுகிற அப்படிப்பட்ட பிள்ளைகள் அருள் அடையாளத்தை பெறாதவர்கள்தான், திரு அவையினுடைய படிப்பினைகளை எல்லாம் அறியாதவர்கள்தான். அவர்களெல்லாம் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்ததினால் அவர்களுக்கு அற்புதம் நடக்கிறதே. பெரிய பெரிய ஜபக்கூட்டங்களிலே வந்து சாட்சி சொல்லுகிறார்களே, இயேசு எனக்கு இதை செய்தார், அன்னை மரியாள் எனக்கு இதை செய்தார் என்று சொல்லுகிறார்களே. இவர்களெல்லாம் தொலையிலிருந்து வந்தவர்கள். ஆனால் அவர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து அனுப்புகிறார். கடவுளுக்கும் நமக்கும் நெருக்கமான உறவு உண்டு என்று சொல்லி மார்தட்டி கொள்ளுகிறோமே கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். நாம் அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக்கொள்ள எந்த அளவிற்கு நாம் கடவுளுக்கு அருகிலே அணுகிச் செல்லுகிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய பேர் இரக்கத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கை பயணத்துல நாங்கள் தளர்ச்சி உறாதபடி உம்முடைய இரக்கமே எங்களை வழி நடத்துகிறது என்பதை நாங்கள் உணரச் செய்தருளும். ஆண்டவரே, ஜப தபத்திலே நாங்கள் ஈடுபட உமக்காய் நேரத்தை அர்ப்பணிக்கிற பொழுதுதான் எங்கள் வாழ்வில் நாங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும், உமக்கு சான்று பகர முடியும் என்கின்ற எண்ணத்தை எங்களுக்கு தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.